இந்த சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கிறலாம், டிஃபனுக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கிறலாம். இந்த சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், நம்ம சாம்பார் தான் பண்ண போகிறோம். இப்போ நான் இந்த அளவு பருப்பை கழுவி குக்கரில் வேக வைக்க போகிறேன். இதுக்குள்ளே போட்டு கழுவி இந்த குக்கரில் ஒரு 2-3 விசில் வச்சு இதில் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பாத்திரம் வச்சு நம்ம இதில் நம்ம வேக வச்சுக்கிறலாம். இதை கழுவிட்டு வரேன். இப்போ பாருங்கள், கழுவிட்டோம். நம்ம எந்த அளவு பருப்பை எடுத்தோமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். போதும், அதுக்கு மேலே தேவைப்படாது. பண்ணி இதை உள்ளே வச்சு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். இதை வச்சு மூடி வெயிட்டு போட்டு இது ஒரு 4-5 விசில் நம்ம வச்சுக்கிறலாம். இப்போ ஒரு 5 விசில் அடிச்சிருக்கு. இதோட நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம குக்கர் திறந்து பார்ப்போம். நமக்கு பருப்பு கரெக்டாக வெந்திருக்கு. இது இருக்கட்டும். இப்போ இந்த தண்ணி இருக்குல்ல, இதிலே நான் வந்து சின்ன வெங்காயமும் முள்ளங்கியும் எடுத்து வச்சுருக்கேன். போட்டு லைட்டாக உப்பு போட்டு இந்த அளவு காய் வேகிற அளவுக்கு மட்டும் போட்டோம். போட்டு இதை ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் அடிக்கட்டும். இப்போ இந்த பருப்பு இருக்குல்ல, இந்த பருப்பை நம்ம நல்லா அந்த மாதிரி மசிச்சுக்கிடுவோம். மசிச்சுட்டு நான் காமிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி லைட்டாக ரெண்டே ரெண்டு இது பண்ணியிருக்கோம், மசிச்சாச்சு. இது இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இப்போ சாம்பாருக்கு நான் இந்த துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கிடலாம் முதல்ல. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு தான் இருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வெறும் ட்ரை சட்டியில் போட்டு இது வறுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம இந்த துவரம்பருப்பை சிம்மில் வச்சு வறுக்கிறோம். ஏன்னா இது கறிடும், அதனால இது ஒரு 2 நிமிஷம் ஆனாலும் நமக்கு இங்கே வந்து காய் வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு விசில் அடிச்சிருக்கு. இதோட நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் துவரம்பருப்பு நமக்கு வறுபட்டுக்கிட்டு இருக்கு. இதில் நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, சும்மா ஒரு ஸ்பூன் மல்லி, ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல், கொஞ்சோண்டு வெந்தயம், கடுகு, சீரகம், மிளகு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது சும்மா வாசனைக்கு தான். நம்ம மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட போகிறோம். இது இந்த துவரம்பருப்பு வந்து நல்லா ட்ரையாக சிவப்பாக நல்லா வறுக்கணும். இது வந்து இதுதான் வறுக்க கொஞ்சம் லேட்டாகும், வறுக்கட்டும். இப்போ நம்ம இந்த காய் வந்து குக்கரை திறந்து பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் விசில் முடியட்டும். இடையில இந்த துவரம்பருப்பு பாருங்கள், நல்லா ஓரளவு செவந்து வறுத்துருச்சு. இதில் நம்ம இந்த மிளகு, சீரகம், மல்லி, மிளகாய் வத்தல் எல்லாத்தையும் போட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு இந்த கடுகு லேசாக வெடிக்குது. இதெல்லாம் நான் ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. இது கருகிடக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கோம் அந்த சூட்டில். இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறலாம். இப்போ நம்ம இது ஆறட்டும். இது ஆறணுன்னு இதை நம்ம பொடிச்சுக்கிறலாம். இப்போ இந்த குக்கரை எடுத்துகிட்டு பார்ப்போம். வெயிட் எடுத்துகிட்டு நமக்கு முள்ளங்கியும் வெங்காயமும் நல்லா வெந்திருக்கு. இதை எடுத்து வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த முள்ளங்கியும் வெங்காயமும் வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி இருக்குது. நான் இந்த அளவு புளி சும்மா ஒரு விசில் போட்டுக்கிடுவோம். அதில் போட்டு அந்த தண்ணி, இந்த முள்ளங்கி வெந்த தண்ணியிலே இந்த புளியை போட்டிருக்கேன். ஒரு விசில் விட்டுக்கிடலாம். ஏன்னா இது கரைக்கணும். கரைக்கிறதுக்கு பதிலாக இந்த வேலை பார்க்குறோம் நம்ம, அவ்வளோதான். இந்த புளி வந்து ஒரு விசில் அடிச்சிருச்சு. நான் அமர்த்திட்டேன் அடுப்பை. இது அவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல இந்த துவரம்பருப்பு, மல்லி, சீரகம், மிளகு, கடுகு, வெந்தயம், இதை இந்த மிக்சியில் போட்டு ஒரு நல்லா பொடிச்சிட்டு வந்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவு ஓரளவு திரிச்சிருக்கோம் இந்த சாம்பார் தூளை. இப்போ இதில் இது வந்து பிளெயின் மல்லித்தூள் நான் 1 ஸ்பூன் போடுறேன். நம்ம போட்ட மல்லி காணாது, அதனால் நான் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 3 கூட போட்டுக்கிறலாம். சாம்பாருக்கு மல்லி தான் வாசம். நம்ம எந்த ஸ்பூனில் போட்டோமோ மல்லி, அதே ஸ்பூனில் மல்லிக்கு பாதி 1.5 ஸ்பூன் மிளகாய் தூளும் 3 ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துருக்கோம். இதை நம்ம அந்த புளியை கரைச்சி சேர்த்துக்கிறலாம். இதில் நான் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஒரு சுற்றி சுற்றி ஊற்றிக்கிறலாம் அதை. இப்போ நம்ம புளி வச்சுருந்தோம்ல, அதான் எடுத்துக்கிடுவோம். புளியை கொஞ்சம் கரைச்சிக்கிறலாம் நம்ம. இது கொஞ்சம் ஆறட்டும். இங்கே பாருங்கள், இதில் நான் புளி கரைச்சி வச்சுட்டேன். இதில் நம்ம மிக்சியில் அந்த கழுவுன அந்த பொடி கழுவுனதும் ஊற்றியாச்சு, இதில் இருக்குது. இப்போ இந்த சாம்பாருக்கு தாளிச்சுக்கிடுவோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காயட்டும். இதில் இந்த அளவு சீரகம், இந்த அளவு கடுகு, இந்த அளவு பெருங்காயம் போட்டு இது வெடிக்குது. லேசாக கிண்டிட்டு இந்த அடுப்புலேயே நீங்கள் அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. இது இருக்கட்டும், தாளிச்சது இது அப்படி இருக்கட்டும். இந்த புளி கரைசல் இருக்குல்ல, இதில் இப்போ நம்ம இந்த வெங்காயம் முள்ளங்கி வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம், அதை ஊற்றுறோம். இப்போ நம்ம மிக்சியில் திரிச்சிருந்தோம்ல பொடி, துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், அது இந்த மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போடுறோம். இன்னும் நம்ம இதுக்கு முள்ளங்கிக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கிறலாம். இப்போ இதை லேசாக கலந்து விட்டுட்டு நம்ம பருப்பு வச்சுருந்தோம்ல, ஒரு லேசாக ஒரு கொதி வந்தோன்னே அந்த பருப்பையும் போட்டுடலாம் நம்ம. இதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம பருப்பு போடணும். ஒரு கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், இப்போ லைட்டாக கொதிக்குது. இப்போ தான் கொதிக்கவே ஆரம்பிச்சிருக்கு. நான் இப்போ இந்த பருப்புலையும் கொஞ்சோண்டு உப்பு போட்டு இப்போ இதை போட்டுறேன்.
நல்லா தான் பருப்பு கரையிற மாதிரி கிண்டிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு தேவையில்லை, கிண்டி விடுங்க. இங்கே பாருங்கள், நமக்கு சாம்பார் ஒரு கொதி தான். கொதிச்சோடனே நமக்கு மேலே சிவப்பாடை படர்ந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், சாம்பார் முடிஞ்சிச்சு. நம்ம தாளிச்சிருக்கோம்ல இந்த கடுகு சீரகம் பெருங்காயம், இதை அப்படியே நீங்கள் இதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான், நம்ம தாளிச்சாச்சு. நமக்கு சாம்பார் செம்ம எம்மியாக சூப்பராக வாசம், நல்லா அந்த வாசத்தோடு சூப்பராக இருக்குது. இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கிப்பு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கிடலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த இட்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாம்பார் இது செம்ம கலர், செம்ம எம்மியாக தெரியுது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முள்ளங்கியோட இட்லிலையும் இல்லை சாதத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். ஏன்னா புளி ஊற்றிருக்கோம். அது சாம்பார் இட்லிக்கு நல்லா பண்ணிக்கலாம். நீங்கள் இதே இது நீங்கள் தக்காளி போட்டோம்னா டிஃபன் சாம்பாராகவும் ஆயிக்கிறோம். செம்ம எம்மியாக செம்ம சூப்பராக நமக்கு சாம்பார் வந்திருக்கு. இந்த மல்லி வாசத்தோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை.